எடுத்தோன்னா வாளும் கத்தியலும் வாள் கத்தி பொல்லு கைச்செயின் எல்லாம் கொண்டு வந்து இவர்கள் 3 பேரையும் அடித்து போட்டு ஒரு தர கால விட்டு திரத்தி திரத்தடு திரத்தி திரத்தில கொண்டு போய் அங்கால இருந்து ஒரு ஆட்டோவில் ஆக்களை இடிப்பிச்சு அந்த ஓடினவரை பிடிச்சி ஆள்.
எனது மூன்று குழந்தைகளும் எனது மகன் தான் இப்பொழுது ஜெயிலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். போலீசார் மூன்று பிள்ளையையும் விடுதலை செய்திருந்தால் அதுவும் எனக்கு.
முழு பேர் போன இடத்துல அந்த 8 பேரோட பேர் வந்ததால தான் எங்களுக்கு கவலை.
சம்பவம் நடந்த வெட்டு கொத்து அரிவாள் கத்திகளோட வந்ததால பிள்ளைகள் பயந்து வீட்டை ஓடி வந்துட்டு.
யாழ்ப்பாணம் நயினாதீவு இறங்குதுறையில் மணல் ஏற்றி இறக்கும் தொழிலில் ஈடுபடும் இளைஞர்களுக்கு நீதி வேண்டி நயினாதீவை சேர்ந்த பொதுமக்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேற்று முன்தினம் மணல் ஏற்றி இறக்கும் இறங்குதுறையில் தொழிலாளர்களுக்கும் தொழில் வழங்குனருக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு கைகலப்பாக மாறியிருந்தது. இதனைத் தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையில் தொடர்ந்தும் முறுகல் நிலை ஏற்பட்டிருந்த நிலையில் தொழிலாளி ஒருவர் காணாமல் போயிருந்தார். இந்த நிலையில் தொழிலாளர்களின் உறவினர்கள் அவருடன் முரண்பாட்டில் ஈடுபட்டிருந்தவர்களில் இருவரை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். போலீஸ் நிலையத்தில் இரு தரப்பினராலும் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் காணாமல் போன மற்றும் ஒரு தரப்பினரின் கட்டுப்பாட்டில் இருந்த இருவரும் சம்பந்தப்பட்டவர்களால் விடுவிக்கப்பட்டிருந்தனர். தற்பொழுது தொழிலாளர்கள் தரப்பை சேர்ந்த 8 பேரை ஊர்காவல்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். போலீசார் பக்கசார்பாக நடப்பதாகவும் இதற்கு நீதி கோரியும் ஊர்காவல்துறை இறங்குதுறையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது.
வினோத் என்ற ஒரு முதலாளி 3 கூலிக்காரரை வச்சு வேலை செய்தவர். 4 கூலிக்காரரை வச்சு வேலை செய்யும்போது அவைக்குள்ள 4 டட்டலில் வார மண்ணை 3 டட்டலில் ஏற்ற சொன்னவராம். ஏற்ற சொன்ன இடத்துல இவர்கள் 3 டட்டலில் அந்த 4 டட்டல் மண்ணை 3 டட்டலில் ஏற்றி விட்டார்களாம். ஏன் இப்படி கும்பலாக ஏற்றணும்னு சொல்லி அந்த ஏற்றின பொடிகளை ஒருத்தரை தள்ளி விட்டு அடிச்சிருக்கணும். அடித்தா போல் இவர்களும் அவருக்கு அடிச்சிருக்கணும். அடித்து முடிவில் இவர் தெளிவோன் ஒழும்பி தெளிவோன் எடுத்தோன்னா வாளும் கத்தியலும் வாள் கத்தி பொல்லு கைச்செயின் எல்லாம் கொண்டு வந்து இவர்கள் 3 பேரையும் அடித்து போட்டு ஒரு தர கால விட்டு திரத்தி திரத்தடு திரத்தி நாவுசனி அம்மன் கோயிலுக்கு பாதை ஊடாக அங்கால ஐயனா கோயில் முடக்க திரத்தி கொண்டு போவ அவர்கள் திரத்தில கொண்டு போக அங்கால இருந்து ஒரு ஆட்டோவில் ஆக்களை இடிப்பிச்சு அந்த ஓடினவரை பிடிச்சி ஆளை கடத்தியாச்சு. ஆளை கடத்தினோன்னா அந்த புறவு திரும்பி அவைகள் ஆளையும் கடத்தி தாங்களும் போய் ஆஸ்பத்திரியில் அப்பிலாகி புறவு திரும்பி நாங்கள் இப்படி எங்களோட பிள்ளைகளுக்கு அடித்து போட்டினும் என்று போலீஸ்கிட்ட இது கம்ப்ளைண்ட் பண்ண போவ அவை சொல்லிச்சினும் என்னன்னு சொன்னால் நீங்கள் போய் தேடுங்க, ஆட்டோவெல்லாம் கடலுக்கு தள்ளி கிடக்கண்டு. அப்போ ஆட்டோ கடலுக்கு தள்ளி கிடக்குன்னா நாங்கள் அவரை தட்டுற தள்ளி விடுவோம் என்று இவர்கள் சொன்னதால் அவர்கள் டக்குன்னு சொல்லிச்சினும் அங்கே இருந்த காவல்துறை இந்த ஆட்டோ இங்கே இருக்குது, நீங்கள் வாங்க என்று சொல்லி அந்த ஆட்டோவை கொடுத்து அனுப்பிச்சினோம். அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் எங்களோட பிள்ளைய காணையில் எங்களோட 3 பேர் திரத்தினவை வாழ் கொண்டு அம்மாள் வாசலுக்கு முன்னால், நாவசனி அம்மாள் கோவில் வாசலுக்கு முன்னால் திரத்தினவர்கள் என்ன எங்களால் அவர் அந்த பிள்ளைய காண முடியலை, எங்களை தம்பியை தாங்க தம்பியை தாங்க என்று கத்தி கதறியும் அவர்கள் தான் நீங்கள் போய் தேடுங்க என்று காவல்துறை சொல்லியிருக்கு. அந்த டைமில் அவர்கள் காவல்துறை தேட சொன்னதால் இரவு பகலாக கிடந்து தேடு தேடுன்னு தேடி அடுத்த நாள் மறுநாள் காலம்புறையும் 10-11 மணிக்கு தேடி 2 மணி போல் ஊர்ச்சனத்துக்கெல்லாம் ஐயோ இந்த பிள்ளைய காண என்றால் ஊர்ச்சனம் முழுக்க திரண்டு அந்த வாள் கொண்டு திரத்தினவர்கள் 2 பேரை பிடிச்சி கொண்டு வந்து இருத்தி போட்டு நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்க, இந்த உயிரை மீட்டு தாங்க, நீங்கள் பிணமாகவோ அல்லட்ட ஆளாகவோ கொண்டு வந்து தாருங்கன்னு சொல்ல அந்த டைமில் கூட போலீஸு காவல்துறையிட்ட போய் சொல்ல அவை சொல்லிச்சுன்னு நீங்கள் போய் அங்கே ஊராத்துறை போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் தகவலை கொடுங்கன்னு சொல்லிச்சுன்னு. அப்போ தகவலை கொடுத்து நாங்கள் வரும்போது அங்கே கொண்டு வந்து இவையெல்லாம் வச்சு கொண்டு ஆர்ப்பாட்டம், ஊர் மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்யும்போது அந்த தகவல் கொடுத்த போலீஸார் வந்து இவையை கைது நாங்கள் கொண்டு போகிறோம்னு சொல்லிச்சினோம். அதுக்கு ஏபியாக அங்கே இந்த மக்கள் எல்லாம் சொல்லிச்சு, நீங்கள் இவையை கொண்டு போகிறேன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த தம்பியை, அந்த உயிருள்ள அந்த நீங்கள் திரத்தி கொண்டு போன தம்பியை கொடுங்க, நாங்கள் இந்த இவையை 2 பேரையும் விடுறோம்னு சொல்லிச்சினோம். அப்போ அவர்கள் தயங்கி கொண்டு நின்றார்கள். அப்போ அந்த நிலையில் இவர்கள் சொன்னார்கள், அந்த பிள்ளைக்கு என்ன நிலை, என்ன நடந்தது, சடலமாவையோ அல்ல விட்டா உயிராவையோ நீங்கள் கொடுங்க, எங்களை கண்ணுக்கு முன்னுக்கு கொண்டு போங்க, புள்ளைய விட்டுட்டு இவர்களுக்கு கொண்டு போங்க என்று சொல்ல போலீஸுக்காரர் கொஞ்சம் நேரம் தாமதிச்சினும். அந்த நேரம் பார்த்து ஒரு டெலிஃபோன் வந்துச்சு. அவர்கள் கதைச்சார்கள், அந்த இருவரும் பால் கொண்டு வந்த இருவரும் கதைக்காரர்கள். அந்த அப்பேக்க நேரம் ஒரு 5 மணி இருக்கும். இந்த பிள்ளைக்கு நாங்கள் பொறுப்புண்டுச்சின்னு. அப்போ அந்த பிடிச்சி வச்சிருந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து அப்போ நீங்கள் பொறுப்புன்னு சொன்னால் இதுக்கு கையெழுத்து தாங்க என்று சொல்லி ஒரு கடிதத்தில் கையெழுத்து, இந்த பிள்ளைக்கு நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லி அந்த வாள் கொண்டு வந்து அம்மன் கோயில், நாவசனி அம்மன் கோயிலுக்கு முன்னால் வாள் கொண்டு வந்து திரத்தின மக்கள் அந்த அவர்கள் அந்த இருவரையும் பயங்கரவாத இருவர்களையும் கடிதம் மூலம் வேண்டி கையொப்பம் பெற்றார்கள். அதுக்கு பிறகு போலீசாரும் சேர்ந்து நாங்களும் இந்த பிள்ளைக்கு பொறுப்பு என்று சொல்லி இருவரையும் மக்கள் வெளியே கையெழுத்து வச்ச பிறகு மக்கள் இவர்களுக்கு கைது செய்து கொண்டு போவோம். மக்களும் போன பிறகு அம்மன் கோயிலுக்கு முன்னாலே ஒரு போலில் கொண்டு வந்து பிள்ளையை இறக்கி விட்டுட்டு அவர்கள் போயிட்டார்கள். போன பிறகு அங்கே திடீர் தாயோட வந்து பிள்ளை அழும்போது உடனே லொக்க பண்ணி இஞ்சால கொண்டு வந்துச்சு. அப்போ இவ்வளவு மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்ததுக்கு சின்ன சின்ன பொடிகளை அவரை பட்ட பேர் மாதிரி கொடுத்து அவர்களை அரேஞ்ச் பண்ணணும், இவர்களை கைது செய்யணும் என்ற வன்முறையில் நிற்கணும். ஆனால் செய்தது முழுக்க நயினாதீவு மக்களே.
நயினாதி நாகசேனியம்மன் முகப்பில் நடைபெற்ற மண்ணேத்து வைபவத்தில் சண்டை நடந்த அந்த பிள்ளைகள் எனது 3 குழந்தைகளும் எனது மகன் தான் இப்பொழுது ஜெயிலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் இவைகளோட சேர்த்து இந்த 8 பேரோட அவைகளையும் விடுதலை கிடைக்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். போலீசார் 3 பிள்ளையையும் விடுதலை செய்திருந்தால் அதுவும் எனக்கு அதுவே போதும். இதான் நான் என்னால் சொல்லக்கூடியது. என்ற பிள்ளையெல்லாம் 4 வருஷமாக இந்த மண் வைபவத்தில் ஈடுபட்டு ஏற்றி எல்லாம் இறக்கி அப்படியெல்லாம் செய்கிற பிள்ளையெல்லாம் ஜெயிலில் வச்சிருக்கிறார்கள் 3 பேரையும். அவைகளையும் விடுதலை செய்யணும் என்று உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன். வேரோடைய அவைகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்கிறேன்.
இந்த பிரச்சனைக்கு முழு சமூகமும் தான் ஈடுபட்டு போயிட்டு அது அந்த பொடிகளை இதாக்குனது. மக்கள் முழு நயினாதீவு சனமே எங்களுக்கு கடைசியாக உங்களிடம் நாங்கள் அன்பான வேண்டுகோள் விடுக்கிறோம். என்னென்னா, முழு பேர் போன இடத்துல அந்த 8 பேர்ட பேர் வந்ததால தான் எங்களுக்கு கவலை. முழு சனத்திற்கும் ஒரு நல்ல நீதிகள். அந்த 8 பேருக்கும் தனிப்பட்டு எந்த விஷய பிரச்சனைக்கும் போகல, முழு சனமும் தான் போனது அந்த இடத்துக்கு. பொதுமக்கள் முழு பேரும் தான் போனது. அதனால உங்களிடம் அன்பான வேண்டுகோள் விடுக்கிறோம். அந்த 8 பேருக்கும் சரியான நீதி கிடைச்சி எங்களுக்கு ஒரு நல்ல நீதியை பெற்று தருவீங்கன்னு தான் எதிர்பார்க்கிறோம்.
கூலி வேலை இந்த மண்ணேற்று வேலைக்கு தானே ஐயா போனேன். மண்ணேற்று வேலையை போய் அதுகளுக்கு ஒன்றுமே தெரியாது. அதுகளுக்கு மண்ணேற்ற போன இடத்துல இப்போ இப்படி சம்பவம் நடந்த வெட்டு கொத்து அரிவாள் கத்திகளோட வந்ததால பிள்ளைகள் பயந்து வீட்டை ஓடி வந்துட்டு, வீட்டை ஓடி வந்து இவ என்ன செய்யான்னு இந்த கோயில் அடியில் இருந்து வீட்டை வந்துருக்கா அடிக்கிற மாதிரியெல்லாம் போனவியா. அடிச்சு அடிச்சு பிள்ளைக்கு முழங்கால்லையும் காயம், இந்த துடையிலையும் காயம். காயத்தில் பிள்ளை என்ன செஞ்சா பயந்தோடி வந்து வீட்டை வந்து ஒளிஞ்சிருந்தார். ஒளிஞ்சிருந்துட்டு பேந்து அதை பாட்டு போ ஆனால் அடிபட்ட இதுகள் நடந்துருக்கே. அந்த பிள்ளை பயத்தில் அழுது அழுது வீட்டை வந்து சொல்லி எங்களுக்கு வந்து சொல்லி என்றுதான் பேருந்து பிள்ளைகளை கூட்டி கொண்டு வர சொன்னா போல கூட்டி கொண்டு வந்தாங்க. இங்கே ஊராத்துறை கொண்டு வந்து தான் வச்சிருந்தார். வச்சிருந்துட்டு மென்னு மென்னு பிள்ளைய விடவில்லை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.